ஆமாங்க, இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாங்க உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க, ஓகேவா? ஆமாங்க, இப்போ எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் கோவில். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா புஷ்பாஞ்சலிங்க. அதாவது நிறையா பேருக்கு புஷ்பாஞ்சலினா என்னென்னு தெரியுமான்னு தெரியாத என்னென்னு தெரியல, இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். நம்ம வந்து பேர் நாலு நட்சத்திரம் சொல்லி பூஜை பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அதேமாதிரி நான் பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் ஃபேமிலிக்காக வேண்டி அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதேமாதிரி அவங்க அர்ச்சனை பண்ணிட்டாங்க. இதுக்கு ரொம்ப காசெல்லாம் இல்லைங்க, பத்து ரூபா தான். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா வாழை இலையில என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தனம் இருக்குது, துளசி இலை இருக்குது, குங்குமம் இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு மூணு நாலு வகையான பூக்கள் இருக்குது நம்ம கொடுத்துருக்காங்க பூஜை பண்ணி. இன்னும் விஷயத்துக்கு வரவங்க மறந்து போயிடுச்சு. ஓகே, அந்த நூறுரூவா காமிச்சோம் பார்த்தீங்களா, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நேர்த்தி கடன் இருந்துச்சு பார்த்தீங்களா, கணபதி குழு கொடுக்கணும் அப்படின்னு யூடியூப்லேருந்து வந்திருந்தா. அதேமாதிரி மாரியம்மன் கோயிலுக்கு கொடுத்தாச்சு, ப பள்ளிக்குன்னு மாதா கோவிலுக்கு கொடுத்தாச்சு, அடுத்து நெக்ஸ்ட்டு கணபதி கோயிலுக்கு கொடுத்துட்டேன். ஓகேவா? இதெல்லாம் இப்போ தான் ஒன்று ஒன்றா நடந்துக்கிட்டு இருக்குது. ஓகேவா? அதெல்லாம் கொடுத்தாச்சுங்க. இன்னும் ரெண்டு ரெண்டு மூணு கடமல் இருக்குங்க, அதே நான் காமிக்கிறேன், உங்களை வீடியோ போட்டே காமிக்கிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா இதுமாதிரி இந்த நூறுரூவா கேஸில் கொஞ்சம் பெரிய கேஸு, ரொம்பலாம் பெருசெல்லாம் இல்லைங்க. நம்ம தகுதிக்கு நம்ம சேனலில் தகுதிக்கு அவ்வளோலாம் பெருசெல்லாம் கிடையாது, கொஞ்சம் தான். அதே நான் வீடியோ போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். விஷயத்துக்கு வருவோம். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மார்ச் ஒன்றாந்தேதி இன்றைக்கி வந்துருச்சு. நம்ம அடுத்த பக்கத்தில் எக்ஸாம் நெருங்கிரும். நிறையா பேத்துக்கு படிக்கிற பசங்க எல்லாருக்குமே எல்லாருமே நல்லா படிங்க. கொஞ்சம் டிவி மொபைல் எல்லாமே கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுருங்க. ஓகேவா? ஏன்னா ஏன்னா இப்போ உள்ள காலத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர், அது என்னுடைய வீட்டிலே இருக்குது, என்னுடைய பசங்களாக இருந்தாலும் சரி, என்னுடைய பேர பசங்களாக இருந்தாலும் சரி, நிறைய பேர் மொபைல் யூஸ் பண்ணிவிட்டு டிவி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதேமாதிரி எத்தனையோ பேர் யூஸ் பண்ணுவீங்க. அது எல்லாமே கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுட்டு நல்லா படிங்க. படித்து முடிச்சு எவ்வளோ நாளுங்க, ரொம்ப நாளாக படிக்க போகிறோம். கொஞ்ச நாள் படித்து எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃப்ரீயாக லீவ் இருக்கும்போது நம்ம ஃப்ரீயாக டிவியோ இல்லை மொபைல் எல்லாம் பார்த்துக்கலாம். அதனால் எல்லாமே கொஞ்சம் குறைச்சிட்டு நல்லா படிங்க. ஏன்னா படிக்க படிக்காமல் இருந்துட்டு அப்புறம் எக்ஸாம்பிள் உட்காந்து முழிச்சிட்டு ஐயோ மார்க் வருமோ மார்க் வராதோ அப்படின்னு பயந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம தைரியமாக படிச்சிட்டோம்னா தைரியமாக நம்ம உட்காந்து நல்லா எழுதிட்டோம், நல்லா படிச்சிருக்கோம், நம்ம எழுதியிருக்கோம் நல்லா அப்படின்னு சொல்லி கவலை இல்லாமல் இருக்கலாம்ல. அதேமாதிரி நல்லா படிங்க. என் பொண்ணு ஐஸ்வர்யா விஜி எல்லாரும் சேர்த்தான் சொல்கிறேன், சரிங்களா? அவங்க வீடியோலாம் பார்ப்பாங்க. நேற்று ஃபோன் போட்டாப்புல, அதனால் சரி இன்னைக்கு சொல்லுவோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கணபதி கோயில்லையும் போயிட்டு இன்றைக்கி கடவுளே கணபதி அப்பனே நீங்களே எல்லாம் பார்த்துக்கோங்க, பிள்ளைங்க ஸ்கூல்லாம் எக்ஸாம் நெருங்கியிருக்கு, நீங்களே பார்த்துக்கோங்கப்பா எல்லாரும் அப்படின்ட்டு எல்லாருக்கும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுமாதிரி வெளியில் வந்து பார்த்து தான் உங்களுக்கு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதேமாதிரி எல்லாருமே நல்லா படிங்க. படித்து நல்லபடியாக ஒரு முதல் படிங்கங்க, தன்னால் ஆட்டோமேட்டிக் நடக்க ஃபுல்லாக நடந்துகிட்டே இருக்கும். நமக்குன்னு எழுதி வச்சது கண்டிப்பாக நடக்கும். அதனால் எல்லாருமே நல்லா படிங்க, அம்மா அப்பா பேச்சை கேளுங்க. எல்லாருமே படிக்க சொல்லும்போது நான் படிக்க மாட்டேன், செல்லத்தை நோண்டேன், டிவிலாம் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு கஷ்டம் கிடையாதுங்க. உங்களுக்கு தான் உங்கள் லைஃப் உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால் நல்லபடியாக படிங்க. ஏன்னா நம்ம அதாவது அவங்க சொல்லத்தான் முடியும், படிக்கிறது எல்லாமே நம்ம தான். எக்ஸாம் போய் அட்டன் பண்ணுறதும் நம்ம தான். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா என்னையும் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, நான் கேட்கல உண்மைக்கு. ஏன்னா பத்தாம் கிளாஸ் படி நல்லா படித்து உனக்கு ஒரு போலீஸாவோ இல்லை ஒரு டாக்டராவோ நிறையா ஜாதகம் பார்க்குறேன்னு சொன்னாங்க சின்ன பிள்ளையில. உனக்கு போலீஸ் மண்டை போலீஸ் மண்டை டாக்டர் நெத்தி அப்படின்னாங்க. அப்படியாங்க இருக்குது பார்க்கல. இந்த பெரிய யாராவது சொன்ன மாதிரி நெல்லே ஒரு ஏக்க ஒரு என்ன சொல்ல ரெண்டு கிலோ நெல்லே காயப்படுற மாதிரி நெத்தி இருக்குது அப்படின்னு நீ அப்படி சொன்னாங்க. பட் அதெல்லாம் நடக்கவே இல்லை. அது இருந்திருக்கலாம் நான் படிச்சிருந்தா. பட் நான் அதை வந்து விளையாட்டு போக்கில் நினச்சிட்டு அதை கண்டுக்கிடாம விட்டு படிப்பில் ஆர்வம் செலுத்தாமல் இருந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஊரில் உள்ள பழசை பூரா பிளாஸ்டிக் குப்பி, இரும்பு, அலுமினியம் எல்லாமே பழசெல்லாம் பெருக்கியிருக்கேன், வியாபாரம் பார்த்துருக்கேன், என்னோடய ஃபேமிலியை நடத்தியிருக்கேன். இது எல்லாருமே நீங்கள் பார்க்கணும். நல்லா படிக்கிற பசங்க எல்லாருமே வீடியோ பார்த்து இருக்கும்போது உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்கணும்னு தோணுச்சு. பா இதில் ஐயோ என்ன சொல்கிறேன்னு தெரியல. பார்க்க ப நீங்கள் வீடியோ பார்ப்பீங்களாங்க? எல்லாருமே பார்த்து ஐயோ ரவி மாமா இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, அவங்க சொல்கிற உண்மை தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் உண்மையிலே ஏற்றுக்கோங்க, ஓகேவா? ஏன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு நாளைக்கு ஒரு நாள் ஃபீல் பண்ண தான் செய்வேன். பட் இன்னும் முடியாது எனக்கு, நம்ம என்னால் முடியாது. பட் என்னால் நிறைய பேரை நம்ம உண்டாக்க முடியும். ஏன்னா நிறைய பேர் படிக்க வச்சுட்டு என் பசங்களை நான் படிக்க வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பட் க படிக்கிறது எல்லாமே அவங்க கையில் தான் இருக்குது, ஓகேவா? அதேமாதிரி அம்மா அப்பா சொல்கிறாங்க, நம்ம ரிலேட்டிவ் எல்லோரும் சொல்கிறாங்க படிக்க சொல்லி, எப்போ பார்த்தாலும் படிக்க சொல்லிட்டே இருக்காங்களே அப்படின்னு க கஷ்டப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, நல்லா படிங்க, அது உங்கள் நல்லதுக்கு தான், ஓகேவா? பாருங்கள், நானும் கோயிலில் வந்திருக்கேன். கண்டிப்பாக நம்ம எல்லா பிள்ளைங்களும் நல்லா படித்து நல்லா பாஸ் ஆகணும். ஃபஸ்ட்டு மார்க் தான் எடுக்கணும்னு சொன்னால் அது கண்டிப்பாக முடியாது, அது யாராலுமே முடியாது, ஓகேவா? நானும் இப்போ யூடியூப் தொடங்கி நின்றுட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு டாப் லெவலில் அங்கே இருக்கேன். ஏதோ நமக்கு ஏற்றாலும் கொஞ்சம் என்னத்தையும் நம்ம யூடியூப்பில் போய்க்கிருக்கோம். அதேமாதிரி படித்தவங்க எல்லாருமே ஃபஸ்ட்டு மார்க்கெலாம் எடுக்க முடியாது, பாஸ் ஆகும், சரிங்களா? நல்லா மா பா பாஸ் ஆகி ஓரளவுக்கு கொஞ்சம் பாஸ் ஆகணும்னு நினைங்க, நல்லா படிங்க, கண்டிப்பாக கொஞ்சம் நல்ல மார்க் எடுப்போம், நம்ம நல்ல லெவலில் வருவோம் எல்லாருமே, ஓகேவா? அம்மா அப்பா எல்லோரும் சொன்னாலும் கேளுங்க. ஏன்னா என் லைஃப்பில் உள்ளதை நான் சொல்லிக்கிருக்கேன். இப்போ அந்த ஆள் என்னையா இந்த ஆள் என்ன எங்கள் அம்மாவோட சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்குது, எங்கள் அப்பாட்ட சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படின்னு எதுவும் நினச்சிக்கிடாதீங்க. எல்லாருமே படிங்க. எல்லோரும் சேர்த்தான் சொல்கிறேன், என்னுடைய பசங்களும் சேர்த்தான் சொல்கிறேன். படித்தா உங்களுக்கு நல்லது. இது யாருக்கும் வேறு ஆளுக்கு சொல்கிற மாதிரி என் பசங்களும் சொல்கிறேன் அப்படின்லாம் இல்லைங்க. என்ன மாதிரி என் பசங்களை மாதிரி என்னோடய பேரா பசங்களை மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சொல்கிறேன், என்னுடைய கஷ்டத்தை நான் வெளிப்படுத்துகிறேன். அது மாதிரி படிக்காமல் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஒரு மோனிடேஷன் ஆகிறதுக்கு பார்த்தீங்களா அவ்வளோ கஷ்டப்பட்டேன். அதே மாதிரி ஒரு ஏதாவது ஒரு இங்கிலீஷ் இப்போ பா அதாவது நம்ம எனக்கு ஜென்ரல் நாலேஜ் இருக்குன்னா எனக்கு தேவை தத்தி பற்றி தத்தி பற்றி இங்கிலீஷ் மெசேஜ் படிச்சிருந்தேன். பட் அதோட அர்த்தம் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் கொஞ்சம் ஓவராக ஃபுல்லாகவே இங்கிலீஷ்லேயே போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, என்னால் அந்த அர்த்தத்தை கண்டுபிடிக்க முடியாது. என்ன பண்ணியிருக்கா, என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு. ஏதோ இங்கிலீஷ் வாசிக்கிறேன், கொஞ்சம் நம்ம கொஞ்சம் வியாபாரம் பார்க்கறனால கொஞ்சம் திறமை இருக்கா எப்படியோ கண்டுபிடிச்சி தத்தி பற்றி யூடியூப்பில் நான் மெசேஜ் படிச்சிடறேன். அதேமாதிரி நீங்களும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லா படிங்க, ஓகேவா? நல்லது நினைப்போம், எல்லாருக்கும் நல்லது ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கிளாஸ்மேட்டில், அதாவது நான் இது முக்கியமாக என்னென்னு சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பசங்க நம்ம எல்லாரும் ஒன்று போல் ஒரு இடத்துலேருந்து படிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள், அதாவது ஒரு இப்போ என்னது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேரக்டரில் இருப்பாங்க. அவங்கள வந்து நம்ம தனிமைப்படுத்தி நம்ம நாலு பேர் சேர்ந்துட்டு அலையிறது, பார்த்து பாக்கில் ஒரு ஆளை வந்து அவங்கள மட்டும் தனியாக வச்சுட்டு அவங்கள கவலைப்படுற அளவுக்கு அப்படி யாருமே வைக்காதீங்க. பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்களா இருந்தாலும் ஒற்றுமையாக இருங்க. நம்ம எவ்வளோ நாளைக்கு இருப்போம் சொல்லுங்கள்? படிக்கிற அளவுக்கு நம்ம படிக்கிற ஸ்கூலில் படிக்கும்போது அங்கே சந்தோஷம். அதை முடிஞ்சு நம்ம லைஃப்பில் இறங்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள், இன்பம் துன்பம் எல்லாமே இருக்கும். ஸ்கூல் படிக்கிற டைமில் உள்ள சந்தோஷம் என்றைக்கும் கிடைக்காது. அதனால் நம்மளோட படிக்கிற உங்களை ச ஃப்ரெண்ட்ஸில் இருந்தாலும் சரி, நம்ம கிளாஸ்மேட்டில் இருந்தாலும் சரி, எல்லாரோடும் சேர்ந்து நல்லபடியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து, ஒருத்தர் உதவி பண்ணி, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணலாம். படிக்கிற பசங்க எல்லாருக்குமே சொல்கிறேன், ஓகேங்களா? ஏதோ நம்ம என் மனசில் உள்ளதை நான் சொல்லியிருக்கிறேன். ஏதாவது தப்பாக இருந்தால் எல்லோரும் மன்னிச்சுக்கோங்க. என்னுடைய லைஃப்பில் நடந்ததை தான் மட்டும் சொல்லியிருக்கேன். என்னடா அப்படின்னு பார்க்குறீங்களா? அதாவது நம்ம இவ்வளோ தூரம் நம்ம வீடியோ போட்டுருக்கோம், இருந்தாலும் கண்ணில் கண்ணீர் வருது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிக்கிற டயத்தெல்லாம் நம்ம விட்டுட்டு நம்ம லைஃப்பை வேஸ்ட்டு பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி தான். யாருமே எதுவும் நினச்சிக்கிடாதீங்க. ஏதாவது தப்பாக சொல்லுதான் மன்னிச்சுக்கோங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும். என்னடா ரவி என்ன அழு அழுகுறாரு அப்படின்னு நினச்சி எதுவும் நினைக்காதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க. பட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒன்றாந்தேதியமாக இன்றைக்கி அழுதுருக்கோமே அப்படின்னு நினைக்காதீங்க. பட் அப்படி இல்லை, எமோஷ்னல் ஆகிட்டேன். ஏன்னா நம்ம அந்த டயத்தில் அம்மா அப்பா எல்லாம் படி பண்ணி சொல்லாமல் நம்ம கேட்கலையே அப்படிங்கிற ஒரு இதுதான். இன்னும் அதை வந்து திரும்ப நம்ம மீட்டெடுக்கணும்னா அது முடியாது. அதனால தான் எல்லாருமே சொல்கிறேன், என் பசங்களாக இருந்தாலும் சரி, என் பேர பசங்களாக இருந்தாலும் சரி, என்ன அதே மாதிரி மற்ற என்ன அந்த வீடியோ பார்க்குறவங்க பசங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே நல்லா படிங்க. கொஞ்ச நாளே படித்து பாஸ் ஆயிருங்க, ஓகேவா? நல்லா மார்க் எடுக்கலன்னு சொல்லி நம்ம தாய் தப்புன்னு பார்த்தீங்கன்னா நிறைய மார்க் எடுக்கலையே, அதை எடுக்கல, இது எடுக்கல, எதுவுமே சொல்லாதீங்க, ஓகேவா? நான் என் பசங்களை இது வரைக்கும் நான் சொல்லலை. ரெண்டு பையங்களுமே பார்த்தீங்கன்னா பாஸ் மட்டும்தான். அவங்களுக்கு நான் வந்து தைரியம் கொடுத்துக்கிறேன், நீ பாஸ் ஆனால் போதுமையா அப்படின்னு. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் கிளாஸ் ஒன்பதாம் கிளாஸ் தாண்டுவாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட்லாம் நான் இருந்தேன். சத்தியமாக சொல்லப்போனால் அதுதான் உண்மை. ஏன்னா படிப்பு பா அந்த அளவுக்கு இருக்கிறதுனால நான் வந்து பாஸ் மட்டும் ஆகும் அப்படின்னு கடவுள் புண்ணியத்தில் அது பாஸ் ஆனால் அந்த தைரியம் நான் கொடுத்ததுனால தான். அதனால தான் நான் எமோஷனல் ஆகி நான் சொன்னது. அதேமாதிரி எங்கள் பொண்ணு ஏதோ படிப்பாப்புல ஓரளவுக்கு ஏதோ கொஞ்சம் ரொம்ப இல்லாட்டாலும் கூட ஒரு ஐம்பது பர்சன்ட், பையங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பர்சன்ட் படிப்பாங்க, முப்பது பர்சன்ட் அந்த அளவுக்கு தான். அதனால தான் சொன்னேன். இதை வந்து உங்கள் பசங்க என்னப்பா எல்லார்ட்டும் சொல்லி காமிச்சிட்டிங்களா அப்படின்னு இப்போ எங்களுக்கு ஃபோன் வருங்க. ரெண்டு பையங்களும் என் பொண்ணும் கேட்பாங்க. பட் அப்பா எதுனாலும் உண்மையை சொல்லணும்னா அவங்களுக்கு நல்லாவே எல்லாருக்குமே அவங்களுக்கு தெரியும். பாருங்கள், எல்லாருமே நிறையா நான் வியாபாரத்துக்கு வேறு கிளம்பணும். ஏன்னா நம்ம ஒரு லைஃப்பை முடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து திரும்ப ரிட்டர்ன் வந்து நம்ம அந்த லைஃப்பில் வந்து இப்போ படிப்பு, அதாவது என்னெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம், பட்டு படிப்புன்னு ஒன்று படிச்சிட்டோம்னா நமக்கு அது வந்து கண்டிப்பாக நம்ம கூட வர்றது லாஸ்ட் வரைக்கும் கூட வர்றது நமக்கு படிப்பு மட்டும்தான். சொத்து, சுகம், பணம், சொந்தம், பந்தம், நகை நட்டு எதுவுமே நம்ம கூட வரப்போகிறது கிடையாது, ஓகேவா? நம்ம கூட வர்றது படிப்பு ஒன்று மட்டும்தான். நான் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம், ஓகேவா? இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஏன் சவுண்டு கேட்குதா என்னன்னு தெரியல. ஏன்னா பின்னாடி எல்லாமே கோயிலுக்கு எல்லாம் அங்கிட்டு தள்ளி போய்க்கிருக்காங்க. பற்றி நான் வெளியில் காம்பவுண்டு கிட்ட தான் நின்றுக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு வந்து நான் பார்த்து நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான வீடியோவாக இருக்கும். ஏன்னா பாருங்க எல்லாருமே. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லைஃப்பில் எல்லாமே மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கில் தான். அதேமாதிரி எல்லாருமே பாருங்கள், கடவுள் புண்ணியத்தில் எல்லாருமே நல்லா பாஸ் ஆகணும், சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட போய் சொல்லிக்கிறேன். கடவுள்கிட்ட போய் நான் சொல்கிறேன், கடவுளே ஸ்கூலில் எக்ஸாம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு மட்டும் தான் சொல்லிட்டு வந்துட்டேன். தொடர்ந்து வீடியோவில் நான் பேசியிருக்கேன். ஓகேவா? பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க எல்லாருமே. ஓகேவா? ரவீனா எமோஷ்னல் ஆகிட்டாரே அப்படின்னு எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. ஓகேவா? என் மனசில் உள்ளது இருந்து நான் கொட்டி தீர்த்தேங்க, வேறு ஒன்றுமே இல்லை. ஏன் இந்த டாப்பிக்கை நான் எடுத்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று வந்து என்ன என் பொண்ணு ஐஸ்வர்யா வந்து ஃபோன் போட்டாப்புல. அப்பா ஃபோன் போட்டு எனக்கு எக்ஸாம் நெருங்கிட்டுப்பா, அப்படியே நல்லா படி ஐஸ்மா அப்படின்னு சொன்னேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஏதோ நேற்று ஃபோன் போட்டு பேசிகிட்டே இருக்கும்போது, அப்பா உங்களை மதிக்காதவங்கள நீங்கள் மதிக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்கிறாப்புல. நான் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளை ஒரு ஏதோ ஒரு இது ஏதோ ஒரு விஷயத்தில் நம்மளை அவாய்ட் பண்ணிருப்பாங்க, நம்மளை வந்து கொஞ்சம் நோஸ் கட்டு கொடுத்த மாதிரி, அதாவது நம்மளை கொஞ்சம் மதிக்காத மாதிரி கொஞ்சம் கண்டுக்கிடாத மாதிரிலாம் இருந்திருப்பாங்க. அதை வந்து நான் ஓகே பரவாயில்ல, நம்ம பழகிட்டோம்ல, பழகின ஆள் தானே அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கிடக்கூடிய ஆள் தான் நான். பட் அதை வந்து பார்த்தீங்கன்னா அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ புரியுது அதோட அர்த்தம். ஏன்னா என் பொண்ணு நேற்று ஐஸு ஃபோன் போடும்போது ஃபோன் பேசிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அப்பா உங்களை மதிக்காதவங்களே நீங்கள் மதிக்காதீங்க, ஓகேவா, உங்களை கண்டுக்கிடாதவங்க நீங்கள் கண்டுக்கிடாதீங்கப்பா, எதுக்குப்பா அப்படி அப்படின்லாம் சொல்லும்போது கண்டிப்பாக எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, என் ஐஸு இவ்வளோ விவரமாக பேசுது அப்படின்னு எனக்கு தோணலை. நான் படிக்க வச்சதுனால அது ஸ்கூலுக்கு போய்க்கிறதுனால ப்ளஸ் ஒன்று தான் படிக்கிறாப்புல, இருந்தாலும் ஸ்கூலுக்கு போய்க்கிறதுனால அந்த ஒரு நாலேஜ் வந்துருச்சு பார்த்தீங்களா. அதே எனக்கு பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. சரிங்களா? இன்னும் மேலும் மேலும் படிக்கணும். அதனால தான் சொல்கிறேன் எல்லாருமே ஓகேவா படிங்க, ஓகே படிங்க பா படிங்க படிங்க படிங்க, ஓகேவா. எல்லாருமே பார்த்து பத்திரமா இருங்க. அதாவது ஏதாவது ஒரு ஸ்கூலில் நடந்தாலும் ஏதாவது ஒரு ஏதோ ஒரு எங்கேயோ ஒரு விஷயங்கள் நடந்தாலும் அப்பா அம்மாட்ட வந்து ஷேர் பண்ணுங்கள் நீங்கள் எல்லாரும். பொண்ணுகிட்ட பார்த்தீங்கன்னா, என் பையன்கிட்ட பார்த்தீங்கன்னா, என் பையன்கிட்ட நான் வந்து கேட்பேன், என்னையா அன்றைக்கி ஸ்கூலுக்கு போனியா, அன்றைக்கி ஸ்கூலில் நட என்ன நடந்துச்சு, இன்றைக்கி எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸை நல்லா பேசுனாங்களா, எடுத்தாங்களா, இந்த மாதிரி ஒன்று ரெண்டு விஷயங்கள் நான் ஷேர் பண்ணுவேன். அதாவது ஃபோனில் இருந்தாலுமே பேசுவேன், இங்கே செல்வத்தில் இருந்தாலும் கேளு செல்வம், இன்றைக்கி ஸ்கூலில் ஏதோ நல்லா பேசுனாங்களா, நல்லா எல்லோரும் ஜாலியாக இருக்கிறாங்களா, நல்லா ஏதோ உங்களுக்குள்ளே எதுவும் பிரச்சனை இருக்கா, ஏதாவது நல்லா ஒரு ஒற்றுமை இருக்கா அப்படின்லாம் நல்லா கேட்குற அளவுக்கு சொல்லுவேன். ஏன்னா நம்ம பெற்றோர்கள் வந்து கேட்டு போகணும். ஏன்னா அவங்க மனசில் எத்தனையோ பாரங்கள் மாதிரி இருக்கும். காலையிலேருந்து புக் படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு ஃப்ரீ ஃப்ரீடம் இல்லாமல் இருக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் மன ரீதியாக கூட இருக்கலாம். அதனால் நம்ம எல்லோரும் வந்து கேட்கும்போது அந்த வெளிப்படையாக சொல்லும்போது ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கு கொஞ்சம் பா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். எல்லா பெற்றோர்களுமே எப்போ பார்த்தாலும் படிக்கலையே அதை இதானே எதுவுமே திட்ட சத்தம் போடாதீங்க. படிக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு நாள் படிக்க மாட்டாங்க, மறுநாள் பார்க்க டீச்சர் அடிக்கும்போது கண்டிப்பாக படித்து தானேங்க ஆகுவாங்க. அதுமாதிரி நிறைய திட்டாதீங்க, அந்த வேலை பார்க்கல இந்த வேலை பார்க்கல அப்படிங்கிற எதுவுமே திட்டாதீங்க. நான் இது வரைக்கும் என் பசங்களை பார்த்தீங்கன்னா அடித்ததோ இல்லை இந்த திட்டுறதோ இந்த மாதிரி பழக்கங்கள்லாம் இல்லை. அவங்களுக்கா பிடிச்ச ஒரு நாள் ஸ்கூலுக்கு போகலப்பா, இன்றைக்கி உடம்பு முடியலப்பா, இன்றைக்கி ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு லீவ் போட போகிறேன்னு சொன்னால் ஓகே லீவ் போடு அப்படின்னு சொல்லி நான் விட்டுருவேன். ஏன்னா அவங்க மனசில் என்ன இருக்கோ சரி லீவ் போட தோணும் அப்படின்னு தான். நாளைக்கு பிறகு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு கடைசி என்னமோ கொஞ்சம் மனசு மன ரீதியாக ஏதாவது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம அந்த டயத்தில் நம்ம சிந்தனை பண்ணுவோம், ஐயோ இன்றைக்கி போகல சொன்னாலே, இன்றைக்கி ப பசங்க போகல சொன்னாங்க, நம்ம இன்றைக்கி கட்டாயமாக அனுப்பி விட்டோன்னே அப்படின்னு இருக்கும், பண்ணுற கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் ஒரு நாள் லீவ் போடுறாங்களா, சரி போடட்டும் அப்படின்னு விட்டுருங்க, ரிலாக்ஸாக விடுங்க. கண்டிப்பாக நல்லா படித்து நல்லா அவங்க இஷ்டத்துக்கு கொஞ்சம் விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க. எல்லாருமே பெற்றோர்களும் நிலைமைக்கு வருவாங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். ஏதாவது வீடியோஸில் எதாவது இருந்தால் உங்களுக்கு மனசு புண்படி ஏதாவது பேசியிருந்தாலும் மன்னிச்சிருங்க, மறந்துடுங்க. ஓகேவா? உங்கள் வீட்டில் ஒரு ஆளாக நினச்சிக்கோங்க. ஓகேவா? பாய்ங்க, பாய் பாய் பாய். கடவுள் எல்லாருக்குமே நல்லா படிப்பு, இந்த நோய் நொடி இல்லாமல் நல்லா படிப்பு சுகத்தை கொடுத்து எல்லாருக்குமே நல்லா ஒரு வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்கட்டும். வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிப்பாட்டுற வீடியோவை. ஓகே, பாய்ங்க, பாய் பாய்.